நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 5 ஏக்கர் விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலூருக்கு அருகில் பில்லாமநாயக்கம்பட்டி அப்படின்ற ஊர்கிட்ட தான் இருக்குது. ஊருக்கு மிக அருகாமையில் தான் இருக்குது. நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதலாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் இந்த லேண்டுக்கு அருகில் என்னென்ன இருக்குது அப்படின்றது தெரியும். நல்ல ஒரு விவசாய பூமியாக தான் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது. கேணி வந்து தற்சமயத்துக்கு பயன்பாட்டில் இல்லை. இப்போ நம்ம இந்த 5 ஏக்கர் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பாக்ஸ் டைப்பில் தான் அமைஞ்சிருக்குது. தற்சமயத்துக்கு இதில் வந்து எந்த ஒரு விவசாயமே பண்ணல, தரிசு பூமியாக தான் இருக்குது. ஒரு 5 தென்னை மரம் மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த 5 தென்னை மரம் மட்டும்தான் இருக்குது. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்லா தென்னந்தோப்பு காப்பில் வெற்றாப்பில் தான் இருக்குது. இவங்க தரிசு நிலமாக தான் வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா பிள்ளமனைக்கம்பட்டி அப்படின்ற ஊர் இருக்குது. ஊருக்கு மிக அருகாமையில் தான் இந்த இடம் இருக்குது. நல்ல செம்மண் பூமிங்க, விவசாயத்துக்கு ஏற்ற இடம் தான். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு குளம் இருக்குது. அந்த அந்த கரை தெரியுது பாருங்கள், அதுதான் குளத்துக்கரை. பாத வசதியோடு தான் இருக்குது. இதுக்கு இந்த லேண்டுக்கு நான் லேண்டு மார்க் பார்த்திங்கன்னா அங்கே அந்த பெரிய வரப்பு தெரியுது பாருங்கள். இதுலேருந்து அந்த வேப்ப மரம் தெரியுது பாருங்கள், அந்த கடைசியாக அங்கே வரைக்கும் அப்படியே ஒரே பாக்ஸ் டைப்பில் வந்துடுது. ஒரு ஏக்கரின் விலை வந்து 15 லட்ச ரூபா விலை கோர் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இந்த லேண்டு பிடிச்சிருந்தானா டிஸ்கிரிப்ஷனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டு பிடிச்சிருந்தாங்கன்னா நேரடியாக வந்து இடத்த பார்த்துட்டு எங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னா நாங்கள் விலை பேசி குறைச்சி வாங்கி தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நன்றி.